Hello students, welcome back. எல்லா வருஷமும் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் கிட்ட நான் கான்ஸ்டன்ட்டாக வந்துட்டு ஓவர் the இயர்ஸில் மென்டர்ஷிப்பில் என்ன அப்சர்வ் பண்ணிட்டு வரேன்னா, இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் குறிப்பாக ப்ரிலிமினரி ரவுண்டில் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த சோர்சஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டில் யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனில் என்விரான்மெண்ட்டுக்கு சங்கர் ias புக் படிக்கணுமா இல்லை வந்துட்டு பிஎம்எஃப்ஐஎஸ் படிக்கணுமா, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறப்ப எந்த டாபிக் படிக்கிறது, எந்த சோர்சஸோட ஸ்டிக் பண்ணுறது, எதை வந்துட்டு ஆட் ஆன் பண்ணுறது, இந்த மாதிரி வந்துட்டு சோர்சஸில் ஜாஸ்தி கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. Second most important thing mark டெஸ்ட்டுங்க. Mark டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எத்தனை டெஸ்ட் கொடுக்கணும், எத்தனை செக்ஷனல் டெஸ்ட் கொடுக்கணும், எத்தனை ஃபுல் லென்த் டெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்றதுல கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறாங்க. அதுலேயும் எப்போ சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதுலையுமே வந்துட்டு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ப்ரிப்பரேஷனில் போயிட்டு இருக்கிறாங்க. மூணாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ரிவிஷனுங்க. இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டே இருக்கிறோம், டெஸ்ட் எழுதிட்டே இருக்கிறோம் அப்படின்றதுலாம் முக்கியம் தான். அதோட ரொம்ப ரொம்ப முக்கியம் ரிவிஷன் பண்ணுறது. ரிவிஷன் பண்ணுறதுலையுமே என்னன்னா எந்தெந்த சப்ஜெக்டை எத்தனை ரிவிஷன் பண்ணணும், எவ்வளோ முன்னாடி இந்த எக்ஸாமினேஷனுக்கு நம்ம தயாராகிட்டு இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே கன்ஃபியூஷன் இல்லாமல் இந்த மென்டரிங் ப்ரோக்ராமில் கைடன்ஸ் கொடுக்கறது தான் நம்ம ப்ரோக்ராமோட ஐடியா. சரி, நம்ம ப்ரோக்ராமில் இருக்கிற அஞ்சு மெயின் அட்ராக்டிவ் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first important thing study time table provide பண்ணுவாங்க. இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுறவங்க இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, வீக்னஸஸ் என்ன, அந்த ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் இருக்கிற ஹை ப்ரியாரிட்டிஸை நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணி அவங்களுக்கு டைம் டேபிள் ப்ரொவைட் பண்ணுவோம். செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், அவங்க அந்த டாப்பிக்கை படிக்கிறப்ப அதில் நோட்ஸ் மேக்கிங் கண்டிப்பாக பண்ணணும். அந்த நோட்ஸ் மேக்கிங்க்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் நோட்ஸ், டாப்பர்ஸோடைய ஆன்சர் காப்பி அனாலிசிஸ் இது எல்லாமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணி அவங்கள எஃபெக்டிவாக வந்துட்டு நோட்ஸ் மேக்கிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணுவோம். மூணாவது most important thing doubt solving. Doubt solving அப்படின்றது வந்துட்டு ஒரு இன்கிரீடியன்ட் முக்கியமாக தேவைப்படும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏன்னா கான்செப்சுவல் சப்ஜெக்ட்ஸான geography, எக்கனாமிக்ஸ், ஈவன் கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு சில ஏரியாஸ் படிக்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃபன் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. நம்ம ப்ரோக்ராமில் கான்ஸ்டன்ட் டவுட் சால்விங் எபிலிட்டி வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். நாலாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், நீங்கள் இந்த சிலபஸை படிக்கிறப்ப எத்தனை செக்ஷனல் டெஸ்ட் தேவைப்படும், ஃபுல் லென்த் டெஸ்ட் தேவைப்படும் அப்படின்றது இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு கான்ஸ்டன்ட்டாக ப்ரொவைட் பண்ணி அவங்கள வந்துட்டு ரெகுலர் ப்ராக்டிஸ் கொண்டுட்டு வரோம். அஞ்சாவது most important and unique thing என்னன்னா நம்மளோட ப்ரோக்ராமுடைய personalised guidance, mentorship and motivation. So throughout the ஜேர்னியில் இந்த எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் கூடயே இருந்து உறுதுணையாக இருந்து இந்த எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறோம். உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னா நம்ம கூகுள் ஃபார்ம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணி இருக்கிறோம். அதில் கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் பிலோ ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you students.